அடிச்சாண்டோம் அடிச்சாண்டோம். இந்த கைஸ் சுகமோ? என்ன மூணு நாலு வாரம் ஆகி போச்சா? Welcome back to the great Kirikalan fishing store. சற்று வயிற்று பிழப்புக்கு பயங்கர பிஸியாக இருந்ததால் கண்டென்ட் பண்ண முடியல. கண்டென்ட் பண்ணணும்னு ஒரு இடத்துக்கு வந்தோம். முதல் தடவையாக மீன் பிடித்த தம்பி கூட பிடிச்சாரு. நம்பிள் பல்பு வாங்கினோம். அது அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி ஸ்பாட்டுக்கு வந்து திரும்ப மீன் பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறோம். அன்னைக்கு கொஞ்சம் மழையாக இருந்ததால் கண்டிஷன் நல்லா இருந்துச்சு. செம்மையாக மீன் அடிச்சிச்சு தம்பிங்க. வந்து ஒன்று ரெண்டு மீன் நல்லா தான் ஏற்றுனாங்க. சரி, அந்த பதிவை பார்த்து வாங்க. கிரிகாலன் ஷோவை போட்டுட்டு என்னத்தையாவது பிடிக்க முடியுமான்னு பார்க்கேன். இப்போ கைஸ் காலையிலே தம்பி போனியை போட்டாச்சு. மெதுவா. ம் சைஸ் உள்ள மீன்ல அடிபொலி அடிபொலி. ஏன்னா ஒரு கிலோ மேலே இருக்கும்ல அது. சைஸ் உள்ள மீன். ஐயோ, நாட்டு விரால நம்ம ஊரில் இவ்வளோ சைஸா? அடிபொலி. நாட்டில் கேட்டான் நம்ம ஸ்பின்னர் தானே,
மொத மொத இது நம்ம ஸ்பின்னர் தான்.
வியாபாரத்தையும் போட்டாச்சு.
எல்லாம் அவங்க அண்ணா இருக்கு பாரு பாக்ஸ்
சூப்பர்ல.
எல்லாம் நம்ம கடை தான்.
கைஸ், அதிகாலையிலே அந்த ஃபிஷிங் வாரது அது ஒரு தனி போதை. வருஷம் அஞ்சு ஆனாலும் அந்த ஒரு ஃபீல் வேறு லெவலில் இருக்கும். அதுலேயும் ஒரு மீன் நம்மளை சேலஞ்ச் பண்ணிச்சுன்னா நமக்கு ஒரு பயங்கர உசுப்பேத்தலாக இருக்கும். இப்போ நாட்டு விராலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஃபிஷிங் எக்ஸ்பீரியன்ஸில் நான் ரொம்ப பெருசாக கான்கர் பண்ண கிடையாது. அதனால் எப்போவுமே எனக்கு அது ஒரு புதுசாக புதுசாக இருக்கும். அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நண்பர்கள் கூட தம்பி ரெஜின்னு சொல்லிட்டு நல்ல இடம். ரெண்டு நாள் இது ட்ரை பண்ணேன். அதுக்கு இடையில நம்ம ஹாரி கூட எல்லாம் போன ஒரு ஃபிஷிங் இருக்கும். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எளிதில் மீன் அடிக்கலை அப்படின்னா நமக்கு ஒரு பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும். எப்படியாச்சும் அதை கான்குயர் பண்ணணும். செம மொக்க வாங்கியிருப்பேன். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிடையாது, செம மொக்க வாங்கியிருப்பேன். அதுவும் பார்ப்பீங்க என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன் ஃபிஷிங்கில் எப்படின்னு பார்ப்பேன். End of the day guys, ஃபிஷிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ஜாய் பண்ணுறது, மொமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறது, அந்த அட்ரினல் ரஷ் அது வந்து ரியலாக இருக்கும். என்ஜாய் பண்ணி பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும். பார்ப்போம். நம்மள இந்த சவுண்டெலாம் வருது. ம் ஏன் சூப்பர்ல. ஓ இல்லை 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 இல்லை. ஆ ஓகே, பொறுமை பொறுமை எடுத்து இல்லை
அது மிஸ் ஆகி கரெக்டா அடிச்சு.
அடிச்சால சூப்பர் தரம், எல்லாம் அடிக்கிறதெல்லாம் தரம்.
விழிக்கல.
ஆடா பாவி, சரியான பாம்பு காடு. ஏல எவனா இருக்கியா ஓடி போயிடலாம். அண்ணன் பாவம்ல, ரொம்ப பயந்த சுபாவம்ல. ஏல முள்ளு பயில குத்தால. நான் அன்னைக்கு எளிமையாக போனவன் இந்த இடத்த ஓடிச்சு விட்ருக்காங்களோ. ஏல நமக்கு ஸ்ட்ரைக் மிஸ் ஆகுதுன்னு தெரில. அடிச்சான் ஐயா என்ன கைஸ், எப்படியாச்சும் ஒரு மீனாவது பிடிச்சிருவோன்னு பார்க்க முடிய மாட்டேங்குது. ஏலா என்ன இப்படி சாவடிக்கா. சரி தம்பி ஹாரி கூட இந்த மாதிரி இரவின் மடியில் ரெண்டு மீன் பிடிச்சோம். அந்த பிட்டையாவது சேர்த்து சொருவோம். அதுக்குள்ளாடி ஒருத்தனாவது அடிச்சிடுங்கடா, அவமானப்படுத்துறீங்கடா டேய். அடிச்சு அடிச்சு இதை அடிச்சு எஸ்கேப் ஆகுது. நானும் பெரிய ஒரு கோடி ரூபாய் யூடியூபர்னு வேற சொல்லி தெரிய. ஏழை ஏ அடிச்சிடே நாட நாட மீனை பார்த்தோம் கைஸ். அப்போ நம்ம லூர்ஸ் ஃபேக்டரியோட என்ன ஃப்ராக் இது? பூபதி. இதோட எத்தனை மீன் பிடிச்சாச்சு இந்த ஃப்ராகில்? மீண்டும் ஒரு நாடன் கொண்டு வரக்குள்ளாடி ஒன்பது நாள் ஆகும்.
கைஸ் அடிச்சு கைஸ். அப்போ நம்மளுடைய புதிய பிராகுக்கு ஒன்று அடித்து விட்டான். ஒரு பொடி பையன் அடித்தான். இவனை ரிலீஸ் பண்ணுவோமா கைஸ்? நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுப்போம். விரட்டி விரட்டி சாத்தினாம்ல. He is a fighter. புதிய தாய் ஃப்ராக் மாதிரி உள்ள முட்டை ஃப்ராக் வாய் பகுதியெல்லாம் அடிச்சு இருக்கான். அதனால் அவனுக்கு ஒன்றும் டேமேஜ் ஆகாது. அழகா அழகான பொடிப்பாய். இல்லை இந்தப்பா தப்பிச்சுப்பா. அங்கே ஓடி, அங்கே ஓடல, மெதுவாக ஓடி போல. அந்த பறந்து ஓடுறான் பாருங்க. அடிச்சாண்டோ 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 அடிச்சாண்டோ. ஃபைனலி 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 பலவித மொக்கைக்கு அப்புறம் அவமானங்களுக்கு அப்புறம் ஒருத்தன் முட்டை ஃப்ராக்கு அடித்தான். இல்லை இவ்வளவு நேரம்ல கடுப்பேத்தினி. Thanks படி, ரொம்ப கடுப்பாக இருந்தாலும் thanks a lot for coming. எங்கள் உணவுக்கு வந்தமைக்கு உன்னை மிக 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 நன்றியாக கூறுகிறோம். ஒரு மீன் பக்கத்தில் இருந்து வரணும்.
எங்கடா ஓட பார்க்க, எங்கடா ஓட பார்க்க, எங்கடா ஓட பார்க்க, அடித்து தூக்கி விட்டான்ல ஹனிஷ். இல்லை எங்கே ஓட பார்க்க, யாருக்கிட்ட? ஃபிஷு தனிசா கொக்கா. நமது முட்டை ஃப்ராக், மஞ்சை முட்டை ஃப்ராக். இல்லை சத்தம் போடாத. ம் பலத்தை பாருங்க கைஸ். சரி, ஒரு நல்ல நாடன் பறக்க விட்டோம்ல அடிச்சு. இல்லை உங்களெல்லாம் ஹூசட்டில் நீ வந்து மரண அடி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ் அப்போ நல்லா பார்த்தீங்கல்ல, மழை வரப்போகுது. நல்லா மீன் அடிக்கும் சொல்ல இடத்துல முக்கி முக்கி ஒரு மீன் பிடித்த உங்கள் புகழ் கிரேட் கிரிகாலன். அப்போ என்ன இதை குக்கிங் பண்ணணுமா என்னன்னு சொல்லிட்டு இந்த கருப்பு அழகர் இப்போது வந்து கருகருப்பாக யோசித்து கொண்டு இருக்க கடைசியாக வந்து ஃபிஷிங் பண்ணுறேன். முடிஞ்சால் வந்து ஒரு குக்கிங்கோட இது பண்ணுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு கூட ஒரு டச்சில் இருக்கக்காக ஒரு பதிவு போட்டோம் அப்படின்ட்டு இருக்கலாம். மற்றபடி fate only knows what happens. Let's see, பார்ப்போம்.